இன்றைய தியானம். கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் நான்கு பதினொன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த நாள் கர்த்தருடைய நாளாய் வந்திருக்கிறதுக்காக நாம முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு கர்த்தருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இது கர்த்தருடைய நாள், கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இது பரிசுத்தமான நாள், மகிமையான நாள். இது கர்த்தரை துதிப்பதற்காக, ஆராதிப்பதற்காக, பிதா குமார் பரிசுத்த ஆவியானவரை கனப்படுத்தி உயர்த்துவதற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த நாள். இந்த மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதி நமக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அந்த வார்த்தையின்படி வெளிச்சமாய் அவர் பிரவேசித்து நமக்கு நம்முடைய வாழ்வில் இருக்கிற எல்லா இருளையும் மாற்றி போட்டுவிட்டு வெளிச்சமாகி இயேசு கிறிஸ்து முப்பது நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தினதற்காக நம்ம குடும்பமா கர்த்தருக்கு நன்றி சொல்ல சர்ச்சுக்கு நம்ம கடந்து போக போறோம். பிரியமானவர்களே, உங்களை எப்படி அவர் நடத்தி கொண்டு வந்தார் அதெல்லாம் நினைச்சு பார்த்து இன்னைக்கு சபையில போயிட்டு கர்த்தரை நீங்க ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுங்க. குடும்பமா போற கிருபை பெற்ற குடும்பமா போங்க. நான் தனியா தான் போறேன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களோடு வருவார். உங்கள் நிலையை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த நாள் ஆராதனைக்காக ஜெபிக்கும் பொழுது இந்த வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் முன்பகுதியிலே பார்க்கிறோம். கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த சிங்காசனத்தின் மேலே வீற்றிருக்கிறவங்க எல்லாரும், அந்த ஜீவன்கள் இருபத்தி நான்கு மூப்பர்கள் எல்லாம் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமா விழுந்து சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர் தொழுது கொண்டு தங்க கிரீடங்களை எல்லாம் சிங்காசனத்துக்கு முன்பாக வச்சுட்டு அவங்க யூஸ் பண்ற வேர்டு என்ன? கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளிருக்கிறதுக்கு நீர் ஒருவர் தான் பாத்திரர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகள் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று புகழுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மளை யாரும் புஷ் பண்ணி இப்படி பாட்டு பாடுங்க, ஆராதனை பண்ணுங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பைபிளை வாசிச்சுட்டு நம்ம ஆண்டவருடைய வார்த்தை வாசிச்சு சர்ச்சுக்கு போனாலே ஆவியானவர் நம்மளை நடத்துவார். பாடுங்க. இந்த முப்பது நாளும் கர்த்தர் உங்களை நடத்தினதெல்லாம் நினைச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, ஆராதிங்க, அவருக்கென்று கொடுங்க, சாட்சி சொல்லுங்க, அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு சந்தோஷமா திரும்பி வாங்க. பிரியமானவர்களே, ஆவியானவரை நம்ம கனப்படுத்தணும். பிதாவாகிய தேவனை, குமாரனாகிய இயேசுவை நம்ம கனப்படுத்தணும். அவரை எப்படி துதிக்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னா நூற்றி ஐம்பது சங்கீதங்களை படிச்சுட்டு போங்க பிரியமானவர்களே. தாவீது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் எழுதுகிறார், ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். ஸ்தோத்திரத்துக்கும் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை துதிக்க இன்னைக்கு நமக்கு கர்த்தர் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறாரே, அதுக்காக நன்றி சொல்லிட்டு நம்ம சர்ச்சுக்கு போனோம். பிரியமானவர்களே, இன்னும் தெளிவா நீங்க விளங்கி கொள்ளணும்னா ஒன்று நாளாகவும் பதினாறாம் அதிகாரத்தை படிச்சுட்டு நீங்க சர்ச்சுக்கு போங்க. அதுல இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல சங்கீதக்காரராகிய தாவீது ஆசாபிடத்திலும் அவன் சகோதரனிடத்திலும் நீங்க இப்படியா சொல்லி கர்த்தரை துதிக்கணும்னு எட்டாம் வசனத்திலிருந்து எழுதி கொடுக்கிறாரு. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல சொல்றாரு, ஜனங்களின் வம்சங்களே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அப்ப நம்ம இன்னைக்கு சபைக்கு போயிட்டு இந்த வசனத்தின்படி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதின் படி கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரம் பண்ண போறோம், துதிக்க போறோம், ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனத்திலே சங்கீதக்காரராகிய தாவீது எழுதுறாரு, பலவான்களின் புத்திரரே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யார், எப்படிப்பட்டவர்னு சங்கீதக்காரராகிய தாவீது எழுதி வைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது நம்ம ஆலயத்துல போயிட்டு சும்மா கை கட்டு அப்படியே நிற்க முடியாது பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல எழுதுறாரு, சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாகன்னு சொல்லி நம்ம சபையில இன்னைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தி துதித்து ஆராதனை செய்ய போகிறோம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை ஆராதனைக்கு போவதற்கு முன்பதாக உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் யாவரும் வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்து, தேவரீர் கர்த்தாவே, நீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்றதுக்கு பாத்திரராய் இருக்கிறீர் அப்பா, நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர் அப்பா, உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லி பரலோகத்திலே உம்மை ஸ்தோத்திரம் பண்ணி துதிச்சாங்களே, அதே போல நாங்க இன்றைக்கு சர்ச்சுக்கு போகும்போது எங்கள் ஊழியர்களோடு, மூப்பர்களோடு, விசுவாச மக்களோடு இணைந்து நாங்கள் உம்மை தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் எங்கள் மத்தியிலே எழுந்தருள்வீராக. இந்த மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் ஆண்டவரே எங்கள் திருச்சபைகளையும் திருச்சபை விசுவாச மக்களையும் ஊழியர்களையும் குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்து பராமரித்து போஷித்து ஆசீர்வதித்து வந்ததுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, மகிமையை செலுத்தும் பொழுது கர்த்தர் நீர் அவைகளை அங்கீகரித்துக் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். கர்த்தாவே, விசேஷமாய் ஆண்டவரே இந்த மாதத்திலே எத்தனையோ இடங்களிலே சேதங்கள், எத்தனையோ இடங்களிலே போராட்டங்கள், எத்தனையோ இடங்களிலே இழப்புக்கள். ஆனாலும் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்த்து ஜெபித்த இடங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாத்தீர், பராமரித்தீர், போஷித்தீர், ஆசீர்வதித்தீர். நன்றி சொல்ற ராஜா. தொடர்ந்து இந்த நாள் ஆராதனையிலே கர்த்தர் வெளிப்படுவீராக. ஊழியர்கள் மூலமாய் மாதத்தின் கடைசி ஞாயிறு கடைசி நாள் வார்த்தைகளை கொடுத்து ஒவ்வொரு திருச்சபை மக்களையும் பலப்படுத்தும், ஆசீர்வதி. துதி கன மகிமையை நாங்கள் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.